ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. தெய்வீக பகுதி 95 அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 93 திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
செல்லலையம்பொழில் சூழ் செந்திலானரியானிரைகை செல்லலையம்பொழிலெங்கனுமேற்பவெனத் தெரித்த செல்லலையம்பொழிலங்கைக் கருடிருமாநிறம் போர் செல்லலையம்பொழிலாகவமாதுயிர் சேதிப்பதே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 93 பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. செல் மேகத்தை அலை அசைகின்ற அம்பொழில் அழகிய சோலைகள் சூழ சூழ்ந்த செந்திலார் செந்திற்பதியான் அறியார் அறிகின்றானிலை பொழில் எங்கனும் உலகம் எங்கும் ஐயம் ஏற்பட பிச்சை வாங்குவதற்காக செல்லல் போக வேண்டாம் என என்று சொல்லி இறைக்கை சிவபெருமானின் கையில் உள்ள பிரம்ம கபாலத்தில் தெரித்த தனது இரத்தத்தை ஒழுகவிட்டவரும் செல்லல் துன்பத்தையும் அயம் பயத்தையும் பொழில் லங்கைக்கு பெருமை வாய்ந்த லங்காபுரிக்கு அருள் உண்டாக்கியவருமான திருமால் மகாவிஷ்ணு நிறம் போல கரிய நிறத்தை செல் போல் விளங்குகின்ற அல் இருள் நேரத்தில் அயம்பு மன்மதனின் 5 பாணங்களும் லாகவமாது மிக நுட்பமான இந்த பெண்ணின் உயிர் பிராணனாது ஒளி அழிந்து போகும்படி செதிப்பதை வருந்து நீக்கிறதை செந்திலான் அறிகின்றான். பொழிப்புரை, விளக்கவுரை மற்றும் குறிப்புகள்.
சிவனார் கையில் தன் இரத்தத்தை பாய்ச்சியுமான லங்கையை அழித்ததுமாகிய திருமாலின் வீரன் போல் காத்திருக்கும் ராக்காலத்தில் மன்மத பானங்கள் இப்பெண்ணின் உயிரை வதைப்பது செந்தில்பதியான் அறிகாண்டிருந்தான். இப்பாடலில் திருமாலை அகந்தையை போக்க பைரவமூர்த்தி தன் கையில் பிரம்ம கபாலத்தை ஏந்தி மகாவிஷ்ணுவிடம் இரத்த பிச்சை கேட்டு வாங்கிய வரலாறு இங்கு நாசுக்காக சொல்லப்படுகிறது என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருள் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.